இந்தியன் 2 நேற்று தான் போய் பார்த்தேங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த இந்தியன் 1க்கும் இந்த படத்துக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. ஒன்றுமே கிடையாது. பார்க்கிங் டாக்ஸ் என்ற பெயரில் லஞ்ச ஊழலுக்கு எதிராக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் யூடியூப் சேனல் நடத்துகிறார்கள். அந்த இவங்க சித்தார்த், ஜெகனு, பிரியா பவானி சங்கர் மற்றும் ரிஷிகாந்த் ஒரு கட்டத்தில் மீண்டும் இந்தியன் தாத்தா வந்தால் தான் அவங்க எவ்வளோ எவ்வளவோ செய்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்களால முடியல. அப்போது இதெல்லாம் செய்யறதுன்னா பார்க்கிங் டாக் அது மாதிரி இந்தியன் தாத்தா வந்தால் தான் முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்தியன் தாத்தா வந்துடுறார். சேனாதிபதி தனது இரண்டாவது சுதந்திர போரை, அதாவது சுதந்திர போர் அகிம்சை போர் கிடையாது, இது சுபாஷ் சந்திர போஸ் நடத்துகிற மாதிரி போர், இது இரண்டாம் உலக போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தா வர மாதிரி தான் காட்சி. இதுதான் இந்த படத்தோட கதை. தாத்தாக்காக தளர்ந்த உடல் மொழியுடன் இவர் கமல் எப்பவும் போல் நல்லா தான் நடிச்சிட்ருக்கிறாரு. ஆனால் எமோஷ்னல் பொருந்தாத மேக்கப் அவருடைய அழுத்தமான நடிப்பை பல இடங்களில் மறைத்து விடுகிறது. ஏமாற்றம். கோபக்கார இளைஞனாக மகனாக தன் பாத்திரமிருந்து நடித்திருக்கிறார் சித்தார்த். சித்தார்த் இப்பெல்லாம் நல்லா நடிக்கிறாருங்க. தன் பாத்திரமறிந்து கதைகளை சமுத்திரக்கனியும் நெடுமுடி வேணும் தனித்து தெரிகிறார்கள். அப்புறமா நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு பாபி சின்காவும் இதில் இருக்கிறாரு. பாபி சின்காவும் விவேக்கும் துப்பறியறதுக்காக அவங்களும் இருக்கிறாங்க. ஆக்ஷன் காட்சிகள் அது எதுவுமே சரியாக எடுபடலை. பேக்கிங் பிரம்மாண்டம் என்று சங்கரின் படங்களில் இருக்கும் டச் இதில் இருந்தாலும் அவரது எழுத்து கூட்டணியில் எந்த எழுத்து கூட்டணியில், அந்த எழுத்து கூட்டணியில் சுஜாதா இல்லாத எழுத்து கூட்டணியில் அவரின் வழக்கமான மிடாஸ் மிஸ்ஸிங் முதல் பாகத்தில் வசீகரித்த சேனாதிபதி பேசும் வசனத்தில் 1% கூட இல்லை. யூடியூப், இன்ஸ்டாகிராம், கேஷ் டேக்மன் என்பதால் மட்டுமே ஒரு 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 ஜெனரேஷன் மாறிவிடுமா? லாஜிக் இல்லாமல் மேஜிக்கும் எடுபடவில்லை. வர்மக்கலை வைத்து இந்தியன் செய்வதெல்லாம் ஃபேன்சி படத்தில்தான் நம்ப முடியாத விஷயங்கள். அதிலும் இந்த நீளமான எலக்ட்ரிக் யூனி சைக்கிளிங் சேசிங் பயங்கர போர் அடிக்கிறது. ரொம்ப சோதிக்குதுங்க அந்த கதை. அந்த இதெல்லாம் அரசியலாக கூட இலவசமாக மக்கள் நல திட்டங்களுக்கு வித்தியாசம் தெரியாதது. எல்லா பிரச்சனையும் எளிய மக்களை வண்டியில் ஏற்றி குறை சொல்வது என ஒரு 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 லாஜிக்கே இல்லாத ஒரு படமாக இருக்குது. இந்த படத்திலும் தொடர்ந்து வேதனை அளிக்கிறது. இந்த இந்தியன் 2 தாத்தா நம்மளை அப்படியே கதற கதற தான் வைக்கிறாருன்றதுல சந்தேகமே கிடையாது. இந்த இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் தாங்க இருக்குது. சோதனை தான். ஆனால் இது வந்திருக்கிற நேரம் சரியான நேரம், எந்த படமுமே இல்லை. அதுக்காக கலெக்ஷன் கல்லா கட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இது நல்ல படம்ன்ட்டு யாருமே சொல்ல முடியாது. அவ்வளோதான் சொல்ல முடியுங்க இந்த படத்தை பற்றி.